வெளியே கரடுமுரடாக தெரியும் அவளுள்தான் எத்தனை வெட்டுக்களும் காயங்களும். சில வெட்டுக்களும் பிளவுகளும் அவள் கரம் மற்றும் பாதத்தில் மட்டுமல்ல, இதயத்திலும் இருக்கின்றது. மென்மையானவளை சிதைத்து தூள்களாக சூழல் மாற்றினாலும் தன்னை மீண்டும் செதுக்கிக் கொள்ளும் கல்கி அவள். தவறிழைத்து அதில் பயிலும் கால நதியின் மாணவி அவள். அவளுள் நிகழும் மாற்றங்களை யாராலும் கணிக்க முடியாது. ஏன், பல நேரங்களில் அவளாலும் கணிக்கத்தான் இயலாது. அவளை உட்புகுந்து சிதைப்பவருக்கும் சில நேரங்களில் புகலிடம் தரும் புரியாத புதிர் அவள். வெட்டப்படுவோம் என்று அறிந்தே பலிபீடத்தின் மேல் உறங்கும் ஆட்டுக்குட்டி அவள். சில நேரங்களில் தன் சிறகுகளை தானே கத்தரித்துக் கொள்ளும் பறவை அவள். அனைத்திற்கும் ஒரு வட்டமிட்டு அதனுள் மட்டும் வசிக்கும் விசித்திரம் அவள். முழுமையாக சிதையும் முன் சிலரை கரை சேர்த்துவிட தள்ளாடும் தோணி அவள். அவளின் சிரிப்பிலும் கண்ணீர் துளிகளின் சாயல் உண்டு. அவளே காலத்தின் பதுமை, முடிவடையா தேடல், வழியறியா பயணம், வண்ணமில்லா ஓவியம், சுழலா கடிகாரம், முழுமையடையா சிற்பம்.